ஸோ எல்லாருக்கும் வணக்கம் ப்ரெஸ் மீடியா டைம் எடுத்து வந்த எல்லாருக்குமே ரொம்ப வணக்கம் அண்ட் நான் நீங்கள் ரொம்ப அழகாக தமிழ் பேசுகிறீங்க ரொம்ப அழகாக ஹோஸ்ட் பண்ணுறீங்க தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் ஸோ இந்த ஆடியோ லான்ச் அப்படிங்கிறது வந்து நேற்று நைட்டு வரைக்கும் கனவாகவே இருந்தது இன்னைக்கு நான் இங்கே இருக்கேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சரியாலாக இருக்குது பிகாஸ் இது ஏன் படம் எங்கள் படத்தோடைய ஆடியோ லான்ச் ஸோ நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்லிட்டு என்னால் வார்த்தைகளால் சொல்லவே முடியல அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பேசிக்காக நம்ம ஒரு படம் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம என்ன எதிர்பார்ப்போம் அடுத்தடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பணம் புகழ் ஃபேம் இதுதான் எதிர்பார்ப்போம் அஃப்கோர்ஸ் இது தேவை இதெல்லாம் எதிர்பார்த்து தான் நாங்களும் இந்த படத்தை பண்ணோம் இல்லைன்னு சொல்ல பட் எங்களுக்கு வந்து இதெல்லாம் செகண்டரி ப்ரைமரியாக லேர்னிங் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இதுதான் தேவைப்படுதுன்னு நான் நினைக்கிறேன் ஸோ அந்த வகையில் இந்த படத்தில் இங்கே எல்லாருக்குமே ட்ரெமெண்டஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பெரிய பெரிய லேர்னிங்ஸ் இருந்துச்சு ஸோ ஒரு ஹாஃப் ஆஃப் த சக்ஸஸை நாங்கள் பார்த்துட்டோம் ஸோ அந்த வகையில் எங்கள் படம் பாதி சக்ஸஸ் ஆகிடுச்சு மீதி அந்த செகண்டரியான விஷயங்கள்னு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து வர்றதுக்கு உங்களுடைய சப்போர்ட் வேணும் ஸோ நீங்கள் கண்டிப்பாக படம் பார்த்து உங்கள் எல்லாருக்கும் நான் பிடிக்கும்னு நம்புகிறேன் ஸோ பார்த்துட்டு இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த படத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும் ஏன் அப்படின்னா இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் வந்து வாய்ப்பை தேடி நிறைய பேர் இருப்பாங்க யாராவது ஒன்று ரெண்டு பேருக்கு இது இன்ஸ்பைரிங்காக இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஏன்னா நாங்கள் எல்லாருமே வாய்ப்பை தேடி தான் அலைஞ்சோம் இப்போது ப்ரொடியூசருக்கு வந்து பெரிய ஆர்டிஸ்டுடைய கால்ஷீட் தேவைப்படும் ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு நல்ல டேரக்டருடைய படத்தில் நடிக்கணும்னு ஆசை இருக்கும் டேரக்டருக்கு ஒரு பெரிய ப்ரொடியூசருடைய படத்தில் வந்துட்டு படத்தை படத்தில் இயக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும் எங்கள் எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்குது நாங்கள் எல்லாருமே வாய்ப்பை தேடிட்டு தான் இருந்தோம் ஒரு பக்கம் ஆனால் இன்னொரு பக்கம் வாய்ப்பை உருவாக்கி நாங்கள் பண்ண படம் தான் வந்து இந்த படம் எல்லோ ஸோ அதுக்காகவே இந்த படம் வந்து கண்டிப்பாக நிறைய பேருடைய ஆதரவும் லைக் ஒரு லைட் வெளிச்சத்துக்கு வரணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்படுறேன் அண்ட் கம்மிங் டு த க்ரூ டீம் நாங்கள் எல்லாருமே வந்து ஃப்ரம் ஹரி மகாதேவன் வைபவ் சாய் ஆனந்த் காஷ்நாத் சுப்லாஷினி ஸ்ரீ எடிட்டர் ஸ்ரீ ஸோ ஆல்மோஸ்ட் நாங்கள் எல்லோருமே வந்து சின்ன ஒரு மொபைல் ஸ்க்ரீனில் ஒரு வீடியோ பண்ணுறதுக்காக ஒர்க் பண்ணிருந்தவங்க ஃபியூ ஹவர்ஸ் பேக் கட் டு இங்கே பிக் ஸ்க்ரீனுக்காக நாங்கள் இங்கே வந்து நின்றுட்டுருக்கோம் ஸோ அது வந்து எனக்கு வந்து செம்மா ஹாப்பியாக இருக்குது ஏன்னா வந்து ஐ நோ ஹரி எல்லாம் உட்காந்து பேசும்போது ஸ்டார்டிங்லேருந்து என்னெல்லாம் பேசியிருக்கோம் எவ்வளோலாம் வந்து ட்ரீம்ஸ் இருந்துச்சு எவ்வளோலாம் கனவு கண்டு அதெல்லாமே தெரியும் பட் இந்த படம் சின்ன படமோ பெரிய படமோ இதோடைய கம் ரிசல்ட் ஆனால் இதை பண்ணி நாங்கள் இங்கே வந்து நின்று இருக்கோம் ஐ எம் ப்ரௌட் ஆஃப் மை செல்ஃப் அண்ட் ஐம் ப்ரவுட் ஆஃப் மை டீம் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் பீயிங் தேர் பைஸ் தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் கோர்ஸ் எனக்கு தனித்தனியாக எல்லாரையும் பாராட்டணும் அப்படிலாம் ஆசையாக தான் இருக்குது ஆனால் எனக்கு அது ஒழுங்காக பண்ண வர அது நான் சொதப்பிடுவேன் எல்லாருமே ரொம்ப அழகாக பண்ணாங்க ரொம்ப அழகாக பேசுனீங்க ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக ஏன்னா இப்போது நான் இந்த ஸ்மால் ஸ்க்ரீனில் டிஜிட்டலில் வந்து வீடியோ பண்ணோன்னு சொன்னல அதில் பிரசாந்த் அண்ணாவுக்கும் ப்ரொடியூசர் பிரசாந்துக்கும் வந்து ஒரு பங்கு இருக்குது ஏன்னால் நாங்கள் யூடியூப்ல வீடியோ பண்ணிருக்கப்போ எங்களுக்கு கேமரா எக்யூப்மெண்ட்ஸ் அப்ளை பண்ணறாங்கன்னா ஸோ அப்படி அங்கேருந்து இப்போ வரைக்கும் இங்கே வரைக்கும் வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணிருக்கிறது வந்துட்டு எனக்கு தெரியல இது ரியலாக தான் இங்கே இருக்கா என்ன அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியல ஐஎம் ஸோ ஹாப்பி எனக்கு வார்த்தைகளே இல்லைங்க என்ன சொல்றதே தெரியல சார் மீடியா ப்ரெஸ் நீங்கள் கண்டிப்பாக அந்த படத்தை பார்த்து இதை பற்றி நல்லா எழுதுங்க ஏன்னா இது ஐ மீன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது தான் நல்லா எழுதுங்க ஏன்னா இது கண்டிப்பாக இவ்வளோ பேர் யங் டீம் அவ்வளோ பேரோட அவ்வளோ உழைப்பு இருக்குது இது வந்து சாதாரணமான சும்மா எல்லாருக்குமே ஈஸியாக கிடைச்ச ஒரு விஷயம் கிடையாது யாருக்குமே அஃப்கோர்ஸ் எதுவும் ஈஸியாக கிடைக்காது பட் இது வந்து ஒரு பார்ஷலி இண்டிபெண்டன்ஸ் ஃபிலிம்னு சொல்லலாம் இது வந்து ஒரு பொரிலா மேக்கிங் லைக் எல்லாரும் சொல்லிட்டாங்க நாங்கள் எல்லாரும் கேமரா ஆர்டிஸ்ட் எல்லாம் ஒரு வேனுக்குள்ளே தூக்கி போட்டுகிட்டு ட்ராவல் பண்ணி ஷூட் பண்ணோம் அது எல்லாமே நடந்ததுதான் லைக் அந்த ஸ்பாட்டில் அவங்க சொன்ன மாதிரி பேசிக்காக என்ன சொல்கிறது ஆடம்பரமான தேவைகள்னு இல்லை பேசிக்காக அடிப்படை தேவைகளே சில இடத்துல இருந்தது பட் அதுக்கு காரணம் வந்து நாங்கள் சூஸ் பண்ண ஸ்கிரிப்ட் பட் பிரசாந்தனா எங்களுக்கு கேமரா எக்யூப்மெண்ட்ஸோ இல்லை அதோடைய மேக்கிங்க்கு எந்த ஒரு குறையுமே இன்னைக்கு வரைக்கும் வச்சதே கிடையாது ஸோ ஐ ஆம் ஸோ ஹாப்பி அண்ட் ஐ ஆம் ஐ நோ வெரி தேங்க்ஃபுல் டு எவ்ரி ஒன் அண்டு என்ன ஏதுன்னே தெரியாமல் எனக்காக வந்து கைத்தட்டி கத்திருக்க எனக்கு சப்போர்ட் பண்ணுற என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அண்ட் என்னோட ஃபேமிலி அம்மா அப்பா என்னோட ஃபேமிலி ஃபுல்லாக அங்கே இருக்காங்க அண்ட் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு என்ன ஆனாலும் என்னை பற்றி என்ன நடந்தாலும் என்ன இதுவாக இருந்தாலும் என் மேலே என்னை விட அதிகமாக கான்ஃபிடென்ஸ் வச்சுட்டு எனக்காகவே இருக்காங்க ஸோ அவங்களுடைய கான்ஃபிடென்ஸ்க்காகவே எனக்கு இன்னும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடு கிடைக்கணும் நான் நிறைய விஷயங்கள் பண்ணணும் நான் அவங்கள ரொம்ப ஹாப்பியாக பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்றேன் பிஆர்ஓ பரணி அண்ணா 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 பரணி உங்களுக்கு தான் நன்றி ரொம்ப தேங்க்யூ நீங்களும் இதுக்காக அதிகமான உழைப்பை போட்டிருக்கீங்க ஸோ இங்கே இருக்க எல்லாருக்குமே நான் எத்தனை பேருக்கு நன்றி சொல்லணும்னு எனக்கு தெரியல நான் நன்றி சொல்ல தவறிட்டேன்னா என்னை மன்னிச்சிக்கோங்க என்ன நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறதுக்கு எனக்கு தெரிந்த நபர்களுக்கும் எனக்கு தெரியாத நபர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ கண்டிப்பாக